பன்னிரண்டு ராசிக்காரங்க பணத்தை எப்படி கையாள்றாங்கன்னு ஒரு சின்னதா பார்க்கலாம். உங்க ராசிப்படி உங்க பணப்பழக்கம் எப்படி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஜோதிடம் வந்து ராசிங்களை சில வகையா பிரிக்குது. ஆனா உண்மையான ஃபைனான்ஸ் சீக்ரெட் அதுக்கும் மேல இருக்கு. முதல்ல சேமிப்புல கில்லாடின்னு சிலரை சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு ரிஷபம், கன்னி ராசிக்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி பணத்தை சேஃபா வச்சுப்பாங்க. அடுத்து ரெண்டாவதா வாழ்க்கையை என்ஜாய் பண்றதுக்காக செலவு பண்றவங்க. துலாம் ராசிக்காரங்க அழகுக்காகவும், தனுசு ராசிக்காரங்க புது புது அனுபவங்களுக்காகவும் தாராளமா செலவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு பணத்தை விட சந்தோஷம்தான் முக்கியம். கடைசியா இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரிய ராசிங்கிறது உங்க நிதி நிலைமையோட ஒரு ஹெட்லைன் மாதிரி தான். முழு கதையும் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட பர்சனல் ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா ஒருத்தரோட உண்மையான பண மேலாண்மை திறமை அவங்க ஜாதகத்துல செல்வம் பத்தி சொல்ற ரெண்டாவது இடம், லாபம் பத்தி சொல்ற பதினோராவது இடம், அப்புறம் குரு சுக்கிரனோட நிலைமையை பொறுத்து தான் அமையும். சுருக்கமா சொல்லணும்னா உங்க ராசி ஒரு க்ளூ மட்டும்தான். ஆனா உங்க முழு ஜாதகம் தான் உங்க நிதி பயணத்தோட உண்மையான மேப்.